இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நீங்கள் தொலைபேசி நம்பர் கொடுத்துருக்கோம், அதில் கூப்பிடுங்க. அதே மாதிரி அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்றவங்க இன்றைக்கி நாலரை மணிக்கு மேலே நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். ஃபோன் பண்ணிங்கன்னா அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக வந்து ஜோதிடத்தில் ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு எப்போ நடக்குது அப்படின்றத நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம் இல்லையா? ஒருத்தருக்கு வேலை எப்போ கிடைக்கும் அப்படின்றத நம்ம ஜாதக ரீதியாக எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது, நமக்கு முதல் முதல்ல ஒருத்தர் சம்பளம் வாங்கணும் அப்படின்றது சனியை வச்சு எடுக்கணும். ஜனனகால கிரகத்தில் ஜனனகால ஜாதகம் இருக்கு இல்லையா? அந்த ஜாதகத்தில் சனி எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்கணும். அப்படி சனி எங்கே இருக்காருன்னு பார்த்தோம்னா, அந்த சனி பகவான் இருக்கிற ராசிக்கு கோச்சார கிரகங்கள் வரும் பொழுது கரெக்டாக வேலை கிடைக்கும். ஹலோ,
ஹலோ.
ஆ சொல்லுங்கள்.
ஆ சார், என்னோட பொண்ணுக்காக கேட்கணும் சார்.
ஆ இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க.
ஆ.
என்ன பேருங்க பொண்ணோட பேர்?
பவிஷா சார்.
பவிசாவா?
ஆ.
கன்னி ராசியா தனுசு ராசிங்களா?
தனுசு ராசி சார்.
ம்,
ஆ டேட் சொல்லட்டுங்களா சார்?
இந்த இருங்க இருங்க ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
ஆ ஓகே ஓகேங்க சார், வெயிட் பண்ணுறேன்.
ஆ சொல்லுங்கம்மா, டேட்டு சொல்லுங்கள்.
ம் டிசம்பர் ஏழு
ஏழு டிசம்பர்
ரெண்டாயிரத்தி பத்து.
ரெண்டாயிரத்தி பத்து
காலையில் நாலரை மணி சார்.
காலையில் நாலு முப்பது. எந்த ஊரில் பிறந்தாங்கம்மா?
என்னங்க சார்? சேலம். ஆ, ஆமாங்க சார்.
சேலமா? இப்போ என்ன டென்த்து படிக்கிறாங்களா?
ஆ இப்போ டென்த்து படிக்கிறாங்க.
ஆ
இப்போ லெவன்த்து டுவெல்த்து அப்புறம் என்ன படிக்க வைக்கிறது, எந்த லைனில் போவாங்க?
ஆ ஆ சேலம். தனுசு ராசி, மூல நட்சத்திரம், துலா லக்னம்.
ம் ஆமாம் சார்.
அவங்களுக்கு அக்கௌண்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் உண்டு. பிகாம், பிஏ, பிகாம் சிஏ இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணலாம்.
ஓகே சார். அவங்க கம்ப்யூட்டர் லைன் போகலாமா சார்? கம்ப்யூட்டர் சயின்ஸ்.
போகலாம். கம்ப்யூட்டர் நல்லா வரும்.
அதான் அது ரெண்டில் எது போகிறதுன்றது அதான்.
கம்ப்யூட்டர் நல்லா இருக்குது, நல்லா பண்ணலாம். படிக்கிற புள்ள தான்.
ம் நல்லா தான் படிப்பாங்க.
ஆமாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அஹ் இது மூல நட்சத்திரம், அது லைஃப் அது எப்படி சார் இருக்கும்?
அருமையாக இருக்குது, பிரமாதமாக இருக்குது. ஒரு ஆ
எனக்கு அது ஏன்னா இந்த சுக்கிரன் முடிச்சோடனே நமக்கு அடுத்த தசைலாம் வந்து சூரியன் செவ்வாய் அது எல்லாமே அந்த ராகு.
ம் ஆமாம்மா. சூரிய திசை லக்கணத்துக்கு பாதகாதிபதி திசைனால வாங்கின சாரம் வந்து புதன் சாரம் இல்லையா?
ஆ ஓகேங்க சார்.
அப்போ ஒம்பது கூடையவன் சாரத்துலையா ஒம்போதாம் இடத்த புதனே பார்க்குறாருல்ல.
ஓகேங்க சார்.
ஆமாம், அவர் கேது சாரம் வாங்கி கேது ஒம்போதில் இருக்கார். அப்போ என்ன பண்ணுவாங்க, வெளிநாடெலாம் போகிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிரும்.
ஓகே. எனக்கு அதுதான் கொஞ்சம் பயம்.
வெளிநாட்டில் ஆமாம். அதே மாதிரி ஏழாம் இடம் செவ்வாய், அதுவும் கேது சாரம் வாங்கியிருக்கு. கேது ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால வெளி தேசத்துலேருந்தோ வெளி ஊர்லேருந்தோ மா வ வரன் வந்துடும்.
ஓகே, ஓகேங்க சார்.
ஆமாம், வரன்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை,
அதனாலலாம் ஒண்ணும் பிரச்சனை இருக்காது.
ஒரு தொந்தரவும் கிடையாது.
ஏன்னா ஒருத்தர் வந்து சொன்னாங்க ரொம்ப இதா இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
எப்படி என்னவா இருக்கு?
எல்லாத்தோட கஷ்டமும் இதுல இருக்க மாதிரி சொன்னாங்க. அது ஒரு மாதிரி சொன்னாங்க.
இல்லை சொல்லுங்கள் சொல்லுங்கள், நான் விளக்கம் சொல்கிறேன். என்ன கஷ்டமாக இருக்குது?
எல்லாத்தோட சாபமும் இந்த இதுல இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
<laughs> அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. நார்மலாக என்னங்க.
அது
ஆமாம், குரு வந்து மூணு ஆறு கூடியவர் வந்து ஆறாம் இடத்துல மறைகிறது நல்லது. என்னங்க, நாலாம் பாவகாதிபதி பன்னெண்டுக்கு போயிடுச்சு, அது ஒன்று தான் வீக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா, சனி வந்து சனி பகவான் வந்து நாலு அஞ்சு கூடியவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை அதிபதி பன்னெண்டில் மறைஞ்சனால வெளிநாடு வெளியூர்களில் வசிப்பாங்க. அது ஒன்று தான் வீக்னஸ். அது இன்றைக்கி நமக்கு நல்லது தானே வெளிநாடு போகிறது.
அதுக்கப்புறம் ஆமா, ஓகேங்க sir.
அதனால் ஒன்றும் தொந்தரவெல்லாம் எதுவும் இல்லை. அடுத்து சூரிய திசை, அதுக்கடுத்து சந்திர திசை, அதுக்கடுத்து செவ்வாய் திசை, எல்லாமே வெளிநாட்டு யோகத்தில் இருக்குது.
Okay, okay. Okay, ஓகேங்க சார்.
ஏன்னா சூரியன் வந்து கே புதன் சாரம், புதன் கேது சாரம், செவ்வாய் கேது சாரம், சந்திரன் கேது சாரம். அப்போ ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிறது நல்லதே. திரிகோணங்களில் கேது இருக்கலாம், தோஷத்தை தராது.
ஓகே, ஓகே. ஓகேங்க சார்.
ஆமாம், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா இருக்கு வாழ்க்கை.
ஓகேங்க சார்.
ஓகேம்மா, நன்றி நன்றி. ம். பொதுவாக வந்து தனுசு ராசி மூல நட்சத்திரம் தோஷம், ஆயிலம் தோஷம், விசாகம் தோஷம் அப்படின்லாம் நம்ம வெறும் நட்சத்திரங்களை மட்டும் ஒரு இடத்துக்காக பார்த்துடக்கூடாது. அதுக்கு ஒவ்வொரு பாதங்கள் இருக்குது. அந்த பாதத்தில் பிறந்திருந்தாங்கன்னா அந்த தோஷங்கள் தரும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பரிகாரங்கள் பண்ணிட்டு பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஏன்னாங்க அப்போ பண்ணுறது ரொம்ப நன்மையாக தரும். ஹலோ,
ஹலோ சார்.
ஆ சொல்லுங்கள் சார், யாரோடது பார்க்கணும்?
சார் எனக்கு தான் சார் பார்க்கணும்.
ஆ சொல்லுங்கள், டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கள்.
இருபத்தி ரெண்டு
இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு எட்டு
எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு சார்.
இருபத்தி ரெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
எண்பத்தி எட்டு சார், எயிட்டி எயிட்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. பிறந்த நேரம்
பகல் ஒன்று நாற்பத்தி ஏழு சார்.
பகல் ஒன்று நாற்பத்தி ஏழு பிஎம்.
Yes sir.
விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரம், லக்னமும் விருச்சிக லக்னம்.
ஆமாம் சார்.
கேட்ட நட்சத்திரத்துக்கு திருமணத்தில் தான் முதல்ல பிரச்சனை வரும்.
ஆமாம். ஆ திருமணம் ஆகி ஒன் இயர் ஆகுது சார்.
நான்
ஆனால் குழந்த இன்னும் இல்லை.
குழந்தை லேட் அஞ்சு அஞ்சு குறையும் சந்திரன். ரைட்டு, லேட் திருமணம் தானே, ஒன்றும் தோஷம் இல்லை.
ஆமாம் சார். சரிங்க சார்.
ஆமாம், குழந்தை பாக்கியம் கிடச்சிரும். என்ன இப்போ இப்போ வந்து சுக்கிரன் திருவாதிரை, ம் கேட்ட மூலம் பூராடம் உத்திராடம்.
சரிங்க
குழந்தை பாக்கியம் கன்ஃபார்மாக இருக்குது தம்பி, ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை.
சரிங்க சார். அதாவது ஒன் இயர் ஆகுது, தள்ளி போயினே இருக்குது.
அதான் அதான் கொஞ்சம் தாமதம் ஏற்படுது. அஞ்சாம் இடத்துல ஏழில் உட்காந்துருச்சு இல்லையா?
சரிங்க சார்.
ஆமாம், ஏழாம் இடத்துல உட்காந்து அஞ்சு அஞ்சாம் இடத்து ஏழாம் இடத்துல உட்காந்து சந்திரன் சாரம் வாங்கி சந்திரன் நீச்சமாகி நீச்ச பங்க ராஜயோகத்தில் இருக்கிறதுனால லேட்டாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
ம் சார் சார் அதாவது இன்னும் எவ்வளோ நாள் சார் தள்ளி போகும்?
ஆமாம். ஏன்னா அதிகபட்சம் ஒரு பதினெட்டு மாதங்கள், குறைஞ்சபட்சம் பதினெட்டு மாதங்கள் ஆகும்.
இன்னும் பதினெட்டு மாதம்
ஆமாம், அடுத்த அக்டோபருக்கு மேலே தான் நல்ல வாய்ப்பு இருக்குது.
இல்லை சார், பதினெட்டு மாதம்ன்றீங்க. இப்போ திருமணத்துலேருந்து பதினெட்டு மாதமா இல்லை சார்?
இன்னையிலிருந்து.
இன்னும் பதினெட்டு மாதம்.
ஆமாம்.
சரிங்க சார்.
ஓகே தம்பி.
ஓகே,
குழந்தை கன்ஃபார்மாக உண்டு, உறுதியாக உண்டு. நீ எந்த கவலையும் பட வேண்டாம், எந்த ட்ரீட்மெண்ட்டும் போக வேண்டியதில்லை.
சரிங்க சார்.
ஓகே தம்பி.
நன்றி சார். நன்றி சார்.
பத்தாம் இடத்தில் ஒரு கிரகம் வலுவாக இருந்துச்சுன்னா கட்டாய குழந்தை பாக்கியம் உண்டு. ஐந்தாம் இடத்த அதிபதி ஏழாம் இடத்துக்கு போனாலும், ஏழாம் இடத்த அதிபதி ஐந்தாம் இடத்துக்கு போனாலும் கொஞ்சம் லேட் ஆகும். குழந்தை பாக்கியத்தில் கொஞ்சம் தடுமாற்றம் உண்டாகும். ஹலோ.
ஹலோ. ஆ ஐயா, இருபத்தெட்டு
ஆ வணக்கம் ஐயா. ஆ
வணக்கம்.
வணக்கம்.
இருபத்தெட்டு பத்து
இந்த வரேன் வரேன் வரேன். ம் இருபத்தி எட்டு பத்து
பத்து தொண்ணூற்றி ஒம்போதுங்கய்யா.
இருபத்தெட்டு பத்து தொண்ணூற்றி ஒம்பது
நாலு ஐம்பத்தி ஒம்பது காலையில்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது நாலு
ஐம்பத்தி ஒம்பது.
நாலு மணி ஐம்பத்தி ஒம்பது நிமிஷம் காலையில்.
ஆமாங்க, சென்னை.
ஆ ஐம்பத்தி ஒம்பது காலையில் சென்னை. ரிஷபராசி, மிருகசீரிச நட்சத்திரம், கன்னி லக்னம்.
ஆமாங்க.
ரைட்டு. என்ன கேள்வி உங்களுக்கு?
ஆ கல்யாணம் எப்போ பண்ணலாங்க?
கல்யாணம் ஏழு கூடையவன் எட்டுக்கு போய் எட்டாம் இடத்தை பரிவர்த்தனை, திருமணத்தில் பிரச்சனை. எந்த பிரச்சனையும் கிடையாது. ரைட்டா?
எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்லைங்க ஐயா, காதல் திருமணங்களா இல்லை எப்படிங்க?
அக்டோபருக்கு மேலே. என்ன தம்பி?
காதல் திருமணங்களா இல்லை அரேஞ்ச் மேரேஜுங்களா? என் பொண்ணுக்குங்கய்யா அது.
பொண்ணுது இல்லை ரிஜி. காதல் திருமணத்துக்கு நம்ம அரேஞ்ச் நார்மலாகவே பார்க்கலாமே.
அப்படிங்களா?
ஆமாம். ஏழாம் இடத்ததிபதி ச கேது சார்
ஏன்னா விரும்புகிறேன்றாங்க.
விரும்புகிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அது கன்ஃபார்ம் ஆகணும்ல.
ஆ, அப்படிங்களா ஐயா?
என்னங்கய்யா? ஆ கன்ஃபார்ம் ஆகிறதுல வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்கே.
ஏன்னா இப்போ மார்ச் மார்ச் ஆறாம் தேதிக்கு அப்புறம் சனி ஏழாம் இடத்துல வரும்போது கொஞ்சம் ஏதாவது பிரச்சனை இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க.
சொல்லுங்கள் சொல்லுங்கள், என்ன சொல்கிறீங்க?
மார்ச் ஆறாம் தேதிக்கு அப்புறம் சனி இது வருது இல்லைங்களா ஐயா? ஏழாம் இடத்துல சனி வர்றதுனால கொஞ்சம் ஏதாவது பிரச்சனை இருக்கும், பிரிவினை இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க.
ஆ ஆ ம்
ஆ, பொண்ணு வந்து அந்த பையன் தான் ஒத்த காலில் நிற்கிது.
ம். இல்லை, பொருத்தம் நல்லா இருந்தால் பண்ணி கொடுக்கலாம்.
அது
திருமண வாய்ப்பு நல்லா இருக்குது.
அப்படிங்களா?
திருமணத்தில் பிரச்சனையெல்லாம் வரவே வராது.
அப்படிங்களா?
அது என்ன எப்படி வரும்?
சரிங்கய்யா.
கண்டக சனி இல்லையே அவங்களுக்கு. இப்போ லாபஸ்தானத்தில் தானே சனி இருக்கார்.
அப்படிங்களா?
ஆமாம். இப்போ கல்யாணம் பண்ணால் அடுத்த வருஷம் கரெக்டாக கரெக்டாக உடனே குழந்தை பாக்கியம்லாம் நல்லாயிருக்கு.
ஆ அப்படிங்களா?
ம்.
சரிங்க. ஏன்னா சனியும் சுக் சுக்கிரனும் நீச்சன்ற மாதிரி சொன்னாங்க.
ஐயா டேட் இருபத்தெட்டு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது தானே?
எட்டாம். ஆமாங்க.
ரைட்டு. சனி நீசமானால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க.
சனிக்கு வீடு கொடுத்தவன் பரிவர்த்தனையில் இருக்காங்கல்ல, செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை இல்லை.
ஆமாங்க. ஆமாங்க.
அப்போ எப்படி இது இருக்கும்? குரு நீ நீச்ச குருவை பார்த்து நீச்ச பங்க ராஜயோகம் கொடுக்குதில்ல.
அப்படிங்களா?
ஆமாம். குருவுக்கு திரிகோணத்தில் தானே செவ்வாயும் சுக்கிரன் இருக்காங்க. நல்லா அன்னோன்யமாக குடும்பம் நடத்துவாங்க, எந்த தொந்தரவும் கிடையாது.
சரி.
நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பையன் ஜாதகத்தை பார்த்துட்டு எப்படி பொருத்தம் இருக்குது, என்ன பொருத்தம் இருக்குது, என்ன குறை இருக்குது, அதை சரி பண்ணுறதுக்கு என்ன வழின்னு நம்ம பார்த்துக்கலாம்.
சரிங்க.
ஓகே, வாழ்த்துக்கள். பண்ணலாம், நீங்கள் தைரியமாக பண்ணுங்கள், நல்லா இருப்பாங்க.
சரிங்க.
Okay okay. ம். ஏழாம் இடத்து அதிபதி நாலாம் இடத்துக்கு பரிவர்த்தனையில் போயிடுறார். அப்போ தோஷம் குறைஞ்சிரும். எட்டில் வந்து பாவகிரகங்கள் இருந்தாலும் அந்த பாவகிரகத்தோட குரு வந்து என்ன ஆகிறார்? குருவும் சனியும் மேசத்தில் இருக்குது, செவ்வாய் வந்து தனுசில் இருக்கார். அப்போ என்ன ஆகும்? பரிவர்த்தனை யோகத்தில் அந்த தோஷங்கள் சரியாகி நல்ல ஒரு வாழ்க்கை கிடைச்சிரும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பையன் ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா டக்குன்னு நம்ம பேச்சுவார்த்தை நடத்தி திருமணத்தை பண்ணிட வேண்டியதானே. ஐயா இதில் வந்து நீங்கள் டைப் பண்ண வேண்டாங்க ஐயா, நீங்கள் ஃபோன்லேயே கூப்பிடுங்க. மகாசாய், கரண், சுகந்தி எல்லாருமே வந்து நீங்கள் இதில் நீங்கள் இது பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் ஃபோன்லேயே பேசிக்கலாம். ஏன்னா ஃபோனில் பேசும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். ஏன்னா நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த நம்பர்லேயே கூப்பிடுங்க. இப்போ நம்ம முத முத வேலை கிடைக்கிறத பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம் இல்லைங்களா? அதாவது ஜனனகால சனி எங்கே இருக்கான்னு பார்த்தோம்னா அந்த சனி மேலே கோச்சார குரு வரணும். அப்போ கோச்சார குரு வரும்போது அங்கே என்ன ஆகும்? அந்த தோஷம்லாம் நிவர்த்தியாகி முதல் சம்பளம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிடும். ம். ஹலோ. அதே மாதிரி சூரியன் எந்த ராசியில் இருக்காருன்னு பார்க்கணும். அந்த ராசிக்கு கோச்சார குரு வந்தாலும் உடனே வேலை கிடைக்கும். சூரியன் இருந்தாலும் கூட அந்த இடத்துக்கு குரு வரும்போது வேலை கிடைக்கும். பதவி உயர்வுன்றது செவ்வாய் இருக்கிற ராசிக்கு கோச்சார குரு பார்வை இருக்கணும். அல்ல செவ்வாய் மேலே குரு போகணும். ஹலோ,
ஹலோ, வணக்கம்.
சொல்லுங்கள், டேட்டா பற்றி யாருக்கு பேசுகிறீங்க? ஐயா உங்கள் இது ஆடியோ கிளியராக வரல. வாய்ப்பு கிடைச்சும் உங்களுக்கு பலன் சொல்ல முடியல, நீங்கள் பேசுகிறது கேட்கல.
ஹலோ, வணக்கங்கம்மா, சொல்லுங்கம்மா.
ஹலோ சார், வணக்கங்க சார். சார் இருபத்தெட்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு.
இருபத்தெட்டு பன்னிரெண்டு
பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம். இருபத்தெட்டு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. பிறந்த நேரங்க?
பிறந்த நேரம் six twenty P M.
Six twenty P M. எந்த ஊரில் பிறந்தாங்க? யார் கேட்டிருக்கீங்க?
பையனுக்கு தான் கேட்டிருக்குங்க.
ஆ,
கல்யாணம் எப்போ ஆகும் அப்படின்னு தாங்க கேட்டேன்.
கடகராசி ஆயில்ய நட்சத்திரம்.
ஆ, ஆயில்ய நட்சத்திரங்க.
ஆமாம், கடகராசி ஆய் லக்னம் மிதுன லக்னம்.
மிதுன லக்னம்.
ஏழில் சூரியன், ஏழு கூடை எட்டில் போய் நீசம், சனியும் பரிவர்த்தனை இருக்குது. பரிவர்த்தனை வந்திருக்கிறதுனால ஒன்றும் தோஷம் இல்லை.
ஆ சரி.
செவ்வாய் ராகு உத்திரம், ராகு உத்திரம் நாலு, செவ்வாய் தான் பலகீனமாக இருக்கார். சுக்கிரன்
செவ்வாய் தோசை இருக்குங்களா? பா கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்னாங்க. அதான்
கொஞ்சம் இல்லைங்க, செவ்வாய் தான் முழுசாக கெட்டு போயிட்டார்.
அப்புறம் தோசை இருக்குங்களா இல்லைங்களா?
தோஷம் இருந்தால் கல்யாணம் ஆயிருக்குங்க. செவ்வாயே பலகீனம் ஆயிட்டார். அதனால திருமணம் லேட் ஆனது காரணம்.
சரி
செவ்வாயும் ராகுவும் சேர்ந்து ராகுவினோட பிடியில் செவ்வாய் இருக்கார், அஸ்தங்கத்தில் இருக்கார்.
சரி சரிங்க.
அதனால தான் வந்து கொஞ்சம் வீக்கானது. இருந்தாலும் எப்போ திருமணம்? ஏழாம் இடத்த அதிபதியை இப்போ மே மாதத்துக்கு மேலே ரெடி ஆகுதுங்கம்மா.
மே மாசத்துக்கு மேலேயாங்க சார்?
ஆமாம், ஏன்னா சுக்கிரன் செவ்வாய் குரு எல்லாத்தையும் பார்க்குறாரு, சனி மூணு பேர்த்தையும் பார்க்குறாரு.
சரி
இந்த மே மாதத்துலேருந்து அக்டோபருக்குள்ளே திருமணம் உறுதியாக நிறைவாயிரும்.
சரிங்க. உதவியா இருக்கு. சரிங்கம்மா. டாக்டருக்கு தான் படிச்சுக்கிறாங்க, படிச்சுட்டு இருக்காங்க.
ஆ ஆ ஆ பொண்ணு டாக்டர் லைனு உறுதியாக கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும்.
பொண்ணு டாக்டர் லைன்ல வருங்களா? சரிங்க சரிங்க சார்.
ட்ரை பண்ணலாம்.
ஆ சரிங்க சார். சரி, ஓகேங்க sir.
ஓகேங்க, ஓகேங்கம்மா.
Thank you sir.
Hello, சொல்லுங்கள்.
Hello. ஆ வணக்கம் சார். நான் காரைக்குடிலேருந்து பேசுகிறேன் சார்.
வணக்கம். ஆ சொல்லுங்கள், யாரோடது பார்க்கணும்?
எங்கள் பொண்ணுக்கு பார்க்கணும் சார்.
பொண்ணு டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கள்.
பத்து மூணு
பத்து மூணு
ரெண்டாயிரத்தி மூணு.
பத்து மூணு ரெண்டாயிரத்தி மூணுங்களா?
ஆமாம்.
ரெண்டாயிரத்தி மூணு. பிறந்த நேரங்க?
ஏழு நாற்பது பிஎம்.
ஏழு மணி நாற்பது பிஎம்.
காரைக்குடி.
ஏழு நாற்பது பிஎம், காரைக்குடி. ரிஷபராசி, ரோஹிணி நட்சத்திரம், கன்னி லக்னம்மா.
ஆ ஆமாய்யா.
ஆமாம்.
மேரேஜ் எப்போ?
மேரேஜு ஏழாம் இடத்த அதிபதி குரு மேலே இப்போ வராரு. பூச நாலு, குரு வக்ரம். பொண்ணுகிட்ட மெதுவாக பேசணுமே.
ஆமாய்யா, புரியுது. ஒருத்தவங்கள லவ் பண்றாங்க.
ஆமா. அதனால அத ஓகே பண்ணிட்டு பண்ணிற வேண்டியது தான்.
ஆமாய்யா.
ஆ ஏன்னா ஜாதகமே அப்படித்தான் இருக்கு.
ஆமாய்யா, அதே லவ் பண்றாங்க, அதான் கல்யாணம் பண்ணி வச்சிருவோமா?
பண்ணிற வேண்டியது தான். பையன் ஜாதகத்த வாங்குங்க பார்த்துருவோம்.
சரிங்க.
ஏன் போயிட்டு அவங்க அவங்க விருப்பத்த சரி பண்ணிற வேண்டியது தான்.
ஆ சரிங்க, அதான் உங்கள்ட்ட கேட்போங்க.
ஆமா, ஆமா. பண்ணிடலாம். ஆனா பையன் உங்க ஜாதி பையன் தான்.
ஆமாம், எங்க ஜாதி பையன்.
ஆமா. எல்லாமே josiyamத்துல இருக்கு.
ஆமாய்யா, நல்லா இருக்குமாய்யா மேரேஜ் லைஃபு?
ஆமா. என்னங்க?
மேரேஜ் லைஃப் நல்லா இருக்குமாய்யா?
பிரமாதமா இருக்கு. தோஷமே இல்ல. நல்லா இருப்பாங்க.
ஆ சரிங்க.
ஒரு குறையும் இல்ல.
ஆ ஆ சரிங்க.
ரைட்டுங்களா? அதனால நீங்க ஒண்ணும் பயப்பட வேண்டியதில்ல. முதல்ல ஒரு பொம்பள புள்ள, அப்புறம் ஆம்பள பையனும் இருக்கு.
ஆ சரிங்க, அதே சரிங்க. சரி சரிங்க, நல்லா இருக்குல்லையா ஜாதகம் அது?
நல்லா பிரமாதமா இருக்கு. பையன் ஜாதகம் மட்டும் பார்க்கணும். டேட் ஆஃப் பர்த் வேணும்.
ஆ சரியா.
ஆமாங்க. எடுத்துட்டு கோ பேசுங்க. ஆ.
ஆ சரிங்க. சரிங்க.
என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் இடம், ஏழாம் இடமும் நீச்ச தொடர்பு வரக்கூடாது. ஹலோ!
சார்
வணக்கம் சார்.
ஆ அதாங்க சார், டேட் ஆஃப் பர்த் சொல்லட்டுங்களா?
ஆ சொல்லுங்க சார்.
பதினேழு எட்டு தொண்ணூத்தாறு.
பதினேழு எட்டு தொண்ணூற்றி ஆறு.
ஒன்று ரெண்டு பிஎம் சார், ஈரோடு.
அ தொண்ணூற்றி ஆறு ஒன்று ரெண்டு பிஎம் இல்லையா?
ஆ ஈரோடுங்க.
ஒன்று ரெண்டு பிஎம். ம். கன்னி ராசி, உத்திர நட்சத்திரம்.
ஆ ஆமாங்க.
கல்யாணம் பேசி நின்னு போச்சா அப்ப?
இல்லைங்க, அதாங்க இன்னும் இழுத்துக்கிட்டே இருக்குது, எப்பன்னே தெரிய மாட்டேங்குது.
அதெல்லாம் நம்ப வேண்டாம். வேலைக்கு போயிருங்க.
என்னங்க?
அந்த இத பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டாம்.
ஆ
வேற வேற பாருங்க இன்னி.
இல்லை இல்லைங்க சார், அது தேடிக்கிட்டே இருக்காங்க, ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது, அதான் சொன்னேங்க சார்.
அதான் அதாங்க. இப்ப இன்னி கிடைக்கும். ரெடி ஆயிருச்சு.
அதான் எப் எப்போ ஆ அது
ஆமா, ரெடி ஆயிருச்சு. மே மாசத்துக்கு மேல நல்ல பலனா இருக்கு.
அப்படி ஏன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷமாவே தேடிக்கிட்டே கிடக்குறாங்க, தேடிக்கிட்டே இருக்கிறாங்க, அது எதுவும் இதாக
ஆமா. அதான் அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏழாம் இடத்ததிபதி எட்டுக்கு போகக்கூடாது.
ஆ
ஏழாம் இடத்ததிபதி எட்டுக்கு போயிட்டு, சூரியனும், சுக்கிரனும் ஒரு கட்டம் தாண்டி இருக்காங்க.
ஆ
அதனால லேட் கல்யாணம்.
ஆ.
என்னங்க, அதனால வந்து நீங்க ஒண்ணும் பயப்பட வேண்டியதில்ல. இப்ப மேரேஜ் ஏற்பாடு பண்ணுங்க, நடந்துரும்.
மே மாதத்துக்கு மேலே.
ஆ மே மாசத்துக்கு மேல எ நடந்துரும். நல்லபடியா நடந்துரும். வேலையும் உங்களுக்கு பதவி உயர்வும் கிடைச்சிரும் இப்ப.
சரி சரி, அது திருமண வாழ்க்கையெல்லாம் நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்குது. எந்த தோஷமும் அதாவது திருமணத்துக்கு பின்னாடி தோஷம் இல்ல.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
ஏன் திருமணம் இவ்வளவு நாள்னாக்கா, உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்து அதிபதி சுக்கிரன் சாரம் வாங்கி சுக்கிரன் போய் எட்டுல மறைஞ்சிட்டார்.
ஆ
ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரன் எட்டுல போய் மறைஞ்சிட்டார்.
ஆ
அதனால லேட்டு. என்னாங்க, அதில ஒரு சின்ன மாற்றங்கள் ஒரு வர வரக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆ
வே வேற ஜாதியோ அல்லது வேற ஏதோ ஒரு இது மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அத மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கங்க. ஆ.
சரி, ஓகே.
ஓகேங்க, ஓகேங்க.
அதே மாதிரி நண்பர்களே, இப்போ வந்து நாலரை மணிலேருந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். இப்போ லைவ் முடிஞ்சோடனே நீங்கள் அப்பாயின்மெண்ட் நம்பருக்கு கூப்பிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். ஹலோ, வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா பொண்ணுக்கு பார்க்கணும் ஐயா.
ஆ, சத்தம் இல்லாமல் கொஞ்சம் பின்னாடி பேக்ட்ராப்பில் சத்தம் இல்லாமல் பேசுனீங்கன்னா பேசலாம்.
ஆ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
சொல்லுங்கள் டேட்டு.
ஆ ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத் ரெண்டாயிரத்தி ரெண்டு ஐயா.
ஏழு பதினொன்று
ரெண்டாயிரத்தி ரெண்டு.
ரெண்டாயிரத்தி ரெண்டு.
ம் திருமணமாகி ரெண்டு ரெண்டு வருஷம் ஆகுது ஐயா, இன்னும் குழந்தை இல்லை.
டைம் சொல்லுங்கள்.
ஆ பத்து இரவு பத்து மணி ஐயா.
இரவு பத்து மணி. விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரம்.
ஆமாம் ஐயா, ஆமாம் ஐயா.
ஆ, விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரம். அஞ்சாம் இடத்தை சுக்கிரன் ஆட்சி பெற்று ராகு சாரம் வாங்கிறார். ஐயா ட்ரீட்மெண்ட் போயிடணுங்கய்யா.
ஆ ட்ரீட்மெண்ட் தான் போனோங்க ஐயா. போயிட்டு வந்தேன் ஐயா, ரெண்டு வாட்டி போயிட்டு வந்தது, ரெண்டு வாட்டி இருந்தது, ரெண்டு வாட்டி அபார்ஷன் ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம், நிற்காது சீக்கிரத்தில்.
ஆ சீக்கிரம் நிற்காது.
மருத்துவத்தில் தான் நீங்கள் இது பண்ணணும்.
அப்படிங்களா ஐயா?
ஆமாம்.
எப்போ எப்போ ஐயா சரி பண்ணுறது?
இல்லை பையன் ஜாதகமும் வேணும். ரெண்டு ஜாதகத்தையும் எடுத்துகிட்டு சாயந்தரம் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பாருங்கள். ஆ, ஆமாம், பொறுமையாக பார்த்து இது பண்ணணும்.
ஆ சரி, ஆ சரிங்க ஐயா.
ஏன்னா செலவு பண்ண முடியாதுல்ல.
ஆ நன்றிங்க ஐயா.
ஒரு டைம் போயிட்டு வந்தாலும் நாலஞ்சு லட்சம் ஆயிடுதில்ல.
ஆமாம் ஐயா, ஒரு இப்போ ஒரு மூணு லட்ச ரூபா ஆகி போச்சு.
ம், எவ்வளோ கடனை கட்டுறது?
ஆ
ஆமாம், பொறுமையாக பார்த்துட்டே முடிவெடுக்கலாம்.
ஆ சரிங்க ஐயா.
ஓகேங்க, ஓகே.
ஓகே.
இப்போ ஜாதகம் இன்றைக்கி ஜாதகம் இப்போ போட்டோம் இல்லையா? ஏழு நவம்பர் ரெண்டாயிரத்தி ரெண்டு. அஞ்சாம் இடத்தை ராகு சாரம் வாங்கி ராகு பன்னெண்டில் போய் நீச்சமாயிட்டார். வீடு கொடுத்தவன் கெட்டு போயிட்டார். ஹலோ,
ஆ அஞ்சு ஆறு ஆ ஐயா அஞ்சு ஆறு
ஐந்து
ஆறு
ஆறு
தொண்ணூற்றி ஏழு
தொண்ணூற்றி ஏழு. பிறந்த நேரம்
ஒம்பது ஒம்பது ஐம்பத்தி ஒம்பது நைட்.
ஒம்பது ஐம்பத்தி ஒம்பது இரவா?
நைட் ஆமாங்க, இரவு.
ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம்.
சென்னை சென்னை ஆமாங்க, சென்னை.
ஆ, சென்னை. என்ன கேள்வி?
ஆ ஐயா, களத்திர தோஷம் அப்படி ஏதாவது இருக்குங்களா?
என்னங்க?
ஏன்னா களத்திர தோஷம் ஏதாச்சும் இருக்குங்களா ஐயா?
உறுதியாக உண்டு. ஏழாம் இடத்துல அஞ்சுக்கு போயிட்டார் இல்லையா?
ஆ, இது ஆ, இதுக்கு என்ன பரிகாரம்?
ஆ, கலசர தோசை நிவர்த்தி தான் பண்ணணும். கொடுமுடியில் வந்து பண்ணுங்க.
ஆ, சரிங்க.
அப்படி கலசர தோசை நிவர்த்தின்னு பண்ணீங்கன்னா அந்த மாதிரி தோஷங்கள் கொஞ்சம் குறையும்.
ஆ, கல்யாணம் எப்போங்க ஐயா? எப்படிங்க?
அதேங்க.
ஏன்னா ஆறாம் இடத்துல சுக்கிரன்ன்றாங்க, ரொம்ப தப்பா சொல்றாங்க.
ஆமாம், ஆறாம் இடத்துல தான் சுக்கிரன் தான் இருக்குது.
சரிங்க, கெட்டு போயிடுச்சுங்களா?
ஆமாம், ஆறில் போய் மறையக்கூடாதுல்ல, சுக்கிரன் கிடக்கூடாதுல்ல, அஞ்சு கூட ஆறுக்கு போயிடக்கூடாதுல்ல. ஆனால் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, அஞ்சு ஆறு பரிவர்த்தனை இல்லையா?
சரிங்க.
அப்போ தோஷம் இல்லை இல்லை,
அப்படிங்களா ஐயா?
உறுதியாக தோஷம் கிடையாது.
ஆ, இப்போ கல்யாணம் எப்போங்கய்யா பண்ணலாம்?
ஆமாம், ஏன் கல்யாணம் லேட்டுன்னா அஞ்சாம் இடத்து அதிபதி அது ஏழாம் இடத்து அதிபதி அஞ்சுக்கு போகக்கூடாது. அவங்களுக்கு தான் பொண்ணு கேடி தேடிக்கிட்டே அலைய வேண்டிய சூழ்நிலைகள் வந்துடுது.
சரிங்க சரிங்க
அதுதான் காரணம்.
சரிங்க.
ஆமாம்,
இப்போ எப்போ நடக்க வாய்ப்புங்கய்யா?
வாய்ப்பு வந்து செவ்வாய் சுக்கிரன்
காதல் திருமணங்களா இல்லை இல்லைங்களா?
ம். காதல் திருமணம்ன்ற ஒரு கேள்வியே வர வேண்டியதே இல்லை. காதல் திருமணம் எங்கே வாய்ப்பு இருக்குது?
சரிங்க.
அதெல்லாம் ஒன்றுமே இல்லையே.
சரிங்க.
ம். சரி, நீங்கள் பிரசன்னம் பாருங்கள். ஆ, காலை நேரத்தில் கூப்பிட்டு, ஏன்னா அதில் தான் நம்ம வந்து நம்முடைய ஜாதகத்தில் இப்போதைக்கு கல்யாண வாய்ப்பு ரொம்ப குறைவாக தெரியுது.
சரிங்க. சரிங்க.
பார்ப்போம். ம், பிரசன்னத்தை பார்த்து கண்டுபிடிக்கலாம்.
நீங்கள் சரிங்க. நீங்கள் பிரசனத்துக்கு எவ்வளோங்க சார்ஜ் பண்ணுவீங்க?
ஓகே தம்பி. ஒருத்தருக்கு ரெண்டாயிரம் ரூபாங்க.
சரிங்க.
ஆமாம், இப்போ கட்டினீங்கன்னா காலையில் அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். காலை நேரத்தில் தான் பார்க்கணும் பிரசன்னத்தை.
காலையில் என்ன டைம் வைப்பேங்க? ஏன்னா ஆஃபீஸ் இருக்கும் நம்மளுக்கு பத்து மணிக்கு அப்புறம்.
பத்து மணிக்கு அப்படின்னா முன்னாடி கூப்பிடலாம். எட்டு டு ஒம்பது, ஏழு ஏழு மணிலேருந்து ஏழு மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே கூப்பிடலாம்.
அப்படிங்களா? சரிங்க. சரிங்க ஐயா, சரி.
Okay okay. கலஸ்தர காரகன் உச்சமற்று செவ்வாய் சாரம் வாங்கி செவ்வாய் போய் ராகுனுடைய பிடியில் உட்காந்துட்டார். திருமணம் ஆகுமா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அப்போ இது எதனால் இல்லை, எதனால் கல்யாணம் ஆக மாட்டேங்குது, என்ன பழைய சம்பவம் நடந்தது, இப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு சோழி பிரசன்ன முறைகள் தான் இதுக்கு வந்து பெஸ்ட்டான முறை. ஏன்னா அதுதான் இப்போ இன்றைக்கி வருதி நம்ம என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கலாம். அன்பு நண்பர்களே, இப்போ நம்ம நேரலையில் இருந்தோம். நம்பர் உங்களுக்கு இதுலேயே நம்பர் இருக்குது, eight nine zero three nine four triple seven six. அந்த நம்பரில் நீங்கள் கூப்பிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். அப்பாயின்மெண்ட்டு இன்றைக்கி கிடைக்கும். நான் ஈவினிங் வரைக்கும் நீங்கள் பா அப்பாயின்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நல்லதொரு வாய்ப்பில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.